எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சில கீரைகளை தவிர மற்ற எல்லா கீரைகளையுமே இந்த மாதிரி பருப்பு சேர்த்து கடைஞ்சி சாப்பிட்டா ரொம்ப சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இன்றைக்கி வந்து தண்டு கீரை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கரில் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் அளவிற்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு கால் மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் சீரகம், ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா. இது வந்து மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு வந்து நல்லா வெந்து நமக்கு இந்த மாதிரி வரும். கீரையை வந்து மூடி போட்டு சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய சத்துக்கள் வந்து வீணாகும்னு. நம்ம பருப்பை மட்டும் வேக வச்சு எடுத்துட்டு அது கூட நம்ம கீரையை சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம இப்படியே கூட வேக வைக்கலாம். கீரை வந்து சீக்கிரமாகவே வேகக்கூடியது தான். நல்லா கிளறி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம வேக வச்சிடலாம். கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. கீரை வேகும் போது எப்போவுமே உப்பு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கீரை வெந்து இறக்க போகும்போது நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கடைஞ்சிக்கலாம். கீரை வந்து ஏற்கனவே நம்ம கட் பண்ணி தான் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் கடைய தேவையில்லை. இப்போ இது பாருங்கள், நல்லா நமக்கு மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு தாளிச்சுக்கணும். ரெண்டு மூணு வரமிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து கீரையில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. இந்த கீரை கீரை கடையில் வந்து நமக்கு சாதத்து கூட நெய் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.